பிரான்சில் ஒக்டோபர் 9ஆம் திகதி முதல் வங்கி பரிமாற்றங்களுக்கு புதிய பாதுகாப்பு கட்டுப்பாடுகள் அமல்படுத்தப்படவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. வங்கிகள் மற்றும் கட்டண நிறுவனங்கள் பணம் அனுப்பும் முன் பெறுநரின் கணக்கு பெயர் மற்றும் எண் ஆகியவை பொருந்துகிறதா என்பதை உறுதி செய்யும் கட்டாய பாதுகாப்பு சோதனையை செயல்படுத்துகின்றன. இந்த நடைமுறை வங்கிக் கணக்கின் உரிமையாளர் பெயர், IBAN மற்றும் மற்ற விவரங்கள் ஒரே மாதிரியாக உள்ளதா என்பதை சரிபார்க்கும் வகையில் உள்ளது. இந்த மாற்றம் அனைத்து தனிப்பட்ட வாடிக்கையாளர்களுக்கும் பரிமாற்றத்தின் அளவை பொருட்படுத்தாமல் கட்டாயமாகும். இந்த புதிய முறையின் நோக்கம் மோசடிகளை தடுப்பதும் தவறாக பணம் அனுப்பும் அபாயத்தை குறைப்பதாகும் என பிரெஞ்சு வங்கி கூட்டமைப்பு தெரிவித்துள்ளது. வாடிக்கையாளர் பெயர் சரியாக இல்லையென வங்கியால் எச்சரிக்கப்பட்டால் பரிமாற்றத்தை தொடர தீர்மானிக்கிறார் என்றால் அத்துடன் ஏற்படும் இழப்புகளுக்கு அவர் தனிப்பட்ட முறையில் பொறுப்பாவார். இந்த நடைமுறைக்கமைய வங்கி பரிமாற்றத்தை செய்யும் போது வழக்கம் போல் பயனாளியின் பெயர், கணக்கு எண் மற்றும் IBAN உள்ளிட்ட விவரங்களை உள்ளிட வேண்டும். பின்னர் வங்கி பெறுநரின் வங்கியிடம் அந்த விவரங்கள் சரியானவையா என்பதை சரிபார்க்கும் கோரிக்கையை அனுப்பும். பெயரில் சிறிய பிழை இருந்தால் வங்கி சரிபார்ப்பு செய்தி அனுப்பி திருத்தத்தை உறுதிப்படுத்த கேட்கும். பெரிய பிழைகள் இருந்தால் வாடிக்கையாளரிடம் எச்சரிக்கையுடன் மீண்டும் உறுதிப்படுத்த கேட்கப்படும். இந்த வகையான பாதுகாப்பு மாற்றம் உடனடி பணப்பரிமாற்றங்களில் ஏற்படும் மோசடிகளை குறைக்கவே முன்னெடுக்கப்படுகிறது. வாடிக்கையாளர்கள் தவறான கணக்குக்கு பணம் அனுப்பிவிட்டு அதை திரும்ப பெற முடியாமல் மோசடிக்குள்ளாகும் நிலை பெருகிய நிலையில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.